guruve saranam, குருவடி சரணம். நடமாடும் தெய்வமான இன்றும் தெய்வீக அருளை வாரி வழங்கும் என்னை ஆட்கொண்ட எனது குருவின் பாதம் வணங்கி அடியார்களின் நலனுக்காக இப்பதிவை ஆரம்பிக்கின்றேன். அடியார்களே, உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமியின் அனுகிரகம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமா? எத்தனையோ பூஜைகள் செய்தும் மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகிறீர்கள் என்றால் இப்பதிவு இறைவனால் அனுப்பப்பட்டது. மகாலட்சுமியின் அனுகிரகம் நிரந்தரமாக இருக்க ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா என்று நீங்கள் நினைப்பது இந்த அடியனுக்கு தெரிகிறது. அதுவும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் செலவில்லாமல் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். இப்பதிவை பார்க்கும் அடியார்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பது மட்டுமே இந்த அடியனின் நோக்கம். அடியார்களின் நலனுக்காக சித்தர்களின் ஓலைச்சுவடிகளிலிருந்து எனது குருநாதரால் அருளப்பட்டது என்பதை இந்த அடியேன் சொல்லிக் கொள்கிறேன். சித்தர்களின் அனுகிரகமும் ஆசியும் இருந்தால்தான் இப்பதிவு உங்கள் கண்ணில் படும். இப்பரிகார முறையை எப்படி செய்வது என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். நிதானமாக இந்த அடியேன் ஒரு கருவியாக இருந்து சொல்லும் எளிய பரிகாரத்தை பின்பற்றினால் மகாலட்சுமியின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நூறு சதவீதம் சொல்லிக் கொள்கிறேன். பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக தோன்றினால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி வாருங்கள், பரிகாரத்தை பார்ப்போம். இந்த அடியேன் சித்தர்களின் அனுகிரகத்தால் வாழ்வில் மேன்மை அடைந்தவன், வாழும் சித்தரான எனது குருவின் பரிபூர்ண ஆசி பெற்றவன். அதன் அடிப்படையில் தான் நூறு சதவீதம் உண்மையான தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் செலவில்லாத மற்ற யூடியூபர்ஸ் யாரும் சொல்லாத மிகவும் எளிய பரிகாரத்தை இந்த அடியேன் ஒரு கருவியாக இருந்து மட்டுமே சொல்கிறேன். அடியார்களாகிய உங்களை வீண் செலவு செய்ய விடமாட்டேன். ஒவ்வொரு பரிகாரமும் டெஸ்ட் செய்த பின்புதான் அடியார்களின் நலனுக்காக வீடியோவாக பதிவு செய்து வெளியிடப்படுகின்றன. இவ்வளவு பெரிய எஃபெக்ட் எல்லாம் அடியார்களாகிய உங்களுக்காக மட்டுமே. இதற்கு நீங்கள் ஆதரவு தர விரும்பினால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பரிகாரத்திற்கு பெருமாளுக்கு உகந்த துளசினை மட்டுமே பயன்படுத்தப் போகின்றோம். சரி வாருங்கள், பரிகாரத்தை பார்ப்போம். முதலில் சிறிது துளசியினை எடுத்து விளக்கில் போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றினால் போதும். குறிப்பு, கருந்துளசியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இதை எத்தனை நாட்கள் ஏற்ற வேண்டும் என்பதையும் இந்த அடியேன் சொல்கிறேன். அடியார்களாகிய நீங்கள் தினந்தோறும் இதை செய்தல் வேண்டும். இதன் மூலம் மகாலட்சுமியின் அனுகிரகம் தினந்தோறும் கிடைத்து கொண்டே இருக்கும். இது போன்ற பல அரிய தகவல்களை அறிந்து கொள்ளவும் சித்தர்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ளவும் உங்களது அகஸ்தியர் சித்தர் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பதிவை பார்க்கும் அடியார்கள் இப்பரிகாரத்தை பின்பற்றுவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.